கையை கழுவா.
என் தலை மேல கை வைப்பா. டேய், ஐம்பது வயசுல சாவறேன்னா தேவடியா மக்களை முப்பது வயசுல என்ன சாவடிச்சிருவீங்க.
முப்பத்தி ரெண்டு நடக்குது.
நீ பாத்தியா?
ஆமா.
இந்த வயசுல நீ ஆடுற பாரு ஆட்டம்.
ஏய், கை எங்கடா தொடங்குறது? கை எங்க தொடங்க?
ஆ, அண்ணி ஜட்டி போடுங்க, ஜட்டியில
ஏய், தப்பு தப்பா பேசுறா.
இந்தா.
அண்ணி யாரு? அவரு பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா அண்ணி.
அட அட அப்பா அப்பா, எத்தனை குழந்தைங்களை பார்த்துருப்பா தெரியுமாவோ?
டேய், இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாதுடா. டேய், சின்ன சின்ன
ஜல ஜலக்கிற தோசை தண்ணி வச்சிருந்தா பாய் புது உடம்பு.
குளிச்சு
நான் சின்ன சின்ன வயது எங்க அம்மா டேய் மார்போடு அழைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் எங்க அண்ணி கையில் தானே கிடைச்சது அந்த சுவை.
தலையில துணி கட்டு.
உங்க அம்மா காக்கா நிலவெல்லாம் ஆ சோறு ஊட்டிருப்பா, இப்போ உங்க அண்ணி ஊட்டுவா.
ஆமாட்டா. ம் ஆமா. ம் எங்க அண்ணிடா,
ஒரு பொம்பளையா பொ
இல்லப்பா,
பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா எங்க அண்ணி.
ஒரு பொம்பளையா பிறந்தா குளிச்சு குளிச்ச உடனே தலையை இப்படி கட்டணும்டி, ஞாபகம் வச்சுக்க சரியா?
இப்போ தெருக்கூத்து கட்டுறாங்க பொழுது எனக்கு. அடுத்த மாசம் ஆப்ரேஷனுக்கு இட்டு போறீங்களா என்ன? ஏம்மா அடுத்த மாசமா இட்டு போறீங்க? நாற்பத்தி ஒரு நாள் பூஜை பண்ணணும். என்ன பண்ண?
அறுத்து கையில கொடுத்து தான் பூஜை பண்ணுவோம்.
கீழே போடாதீங்க, நாய் தூக்கி மூடும்.
இப்படி கட்டினாதான் ஒரு பெண்ணுக்கே அழகு தெரியுமா?
இன்னும் என்ன நான் மாத்தலான்னு தெரியுங்க.
அண்ணே, உண்ட வழக்க தொண்டனுக்கு உண்டு. நான் எடுத்து ஓய்வு எடுக்க போறேன்.
அப்படியா? நோ.
வாயப்பா, எங்க ஓய்வு எடுக்க போ. தொடர்ந்து நாடகம்டா, லைனா ஓய்வு எடுத்துங்கிறாங்கடா. உனக்கு எங்கெல்லாம் இறங்குது? ஓய்வு வச்ச எல்லாம் போய் படுக்கலாம்டா வீட்டுல. கம்முன்னு இருக்கணும்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் மைத்துனரே, எனக்கு வந்து சின்ன சின்ன சந்தேகம் மைத்துனரே.
இருந்தாலும் ஆ சந்தேகமா?
ஆமா ராஜா, ராஜா,
ஐயோ டேய், சந்தேகம் என்பது கொடிய நோய்டா.
என் செல்ல பாரு, பெல்ட் போட்டு வந்துக்குது.
ஏய், ஐயோ அண்ணே, இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது அண்ணே, ஒரு மார்க்கமா இருக்கிறான்.
கூட்டு பாரு, வெளியே எடுத்துன்னு சுத்தணும் நான் இப்போ. ஆண்டா ஐயோ,
உட்காருப்பா.
ஏய், நீ தள்ளி உட்காரு போடா.
ஆண்டா வெறும் புள்ள போட்டு காண்டா படுக்கிற பேர் வச்ச கதையாக்குது.
நீ தள்ளி உட்காரு. எதுக்கு எனக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கு அண்ணே.
எச்சா உக்காரு உக்காரு உக்காரு.
குழந்தை பாவன், குழந்தைதான்.
ஐயே, என்னடா சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாட மறந்துட்டேன்னா?
பெண்
அப்பா அம்மாவா?
ஆ,
யாரு அப்பா யாரு அம்மா?
உங்க அப்பா உங்க அம்மாலாம் ஊருக்கு போயிடுவாங்க, நம்மளை மட்டும் விட்டுட்டு போவாங்களே.
ஆ
நம்ம அப்பா அம்மா விளையாடுற மாதிரி விளையாடி
ஏய்
மறந்துட்டியா கோபாலு?
ஏய் தள்ளிப்பா, நீ கட்ட பையன் நீ போடா.
பொண்ணு பாவன்.
அப்படியா?
ஆமா, பெண் எனக்கு
ஏ பெண்ணா நீ? பெண்ணியா நீ?
வெளிநாடு போனியே, இதெல்லாம் தெரியாதா உனக்கு?
தெரியாதுடா.
இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டேன்.
எங்கடா நேரம் இருக்குது?
எச்சே ஓடு.
ஏய்
நீ தான் அந்த வாசியில தூங்கின ஆளு எழுந்துக்கின்னு படத்தை வச்சுக்கிறான். ஆ ஊன்னு பார்த்துக்கின்னு வரியாங்க.
என்னத்தா என் செல்ல அந்த ஆப்ஷனே கிடையாதுடா.
என்ன ஆப்ஷனு?
ஏதோ சொன்னியாது.
ஜாக்கி சான் படம்.
ஓ, ஃபைட் படமா? அண்ணி சொல்லுங்க அண்ணி, எனக்கு தூக்கம் வருது அண்ணி.
மைத்துனரே, தூக்கலாம் தூங்கக்கூடாதுப்பா இந்த டைம்ல.
ஆ சொல்லுங்க அண்ணி.
ஆமா, ஏன் தெரியுமா? எனக்கு சின்ன சின்ன சந்தேகம் மைத்துனரே.
கையை வச்சு சும்மா இருக்க மாட்டேடா.
அப்பா, நீயும் வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்துக்கிற, அண்ணியும் லோக்கல் தேவடியா.
தள்ளி நின்றா.
ஏ
என்ன வார்த்தை புது புது வார்த்தை பேசுற?
லோக்கல் ஐயோ தெய்வம்ப்பா. அண்ணி யாரு உனக்கு தெய்வம், அம்மா மாதிரி.
அம்மா ஐயோ
அதனால அதனால அண்ணி மனசுல பெரிய சந்தேகம்.
சொல்லுங்க நீ.
யா பொம்பளை கட்டடா உன்னாண்டே, பொம்பளை கெட்டா
கம்முடா.
மூக்க அறுத்துடுவோம்.
சொல்லுங்க நீ.
இல்ல பொம்பளை கட்ட எப்படி இப்படி நீ இப்பயே இப்படி யாரும் பொம்பளைய பிறந்தா விட்டு வச்சிருப்ப, எல்லாரையும் வலிச்சு போட்டிருப்ப ஊரையே.
எல்லாம் உன் சர்வீஸ் தான் தேவையா?
அந்த அந்த ஓயிலூர் புளிய மரம் எல்லாம் பட்டு போயிட்டு இருக்கேன்டா பையன்.
பாடுற பாடு என்ன சொல்ற, எப்படி கண்ணு வைக்கிற பாரு.
யாரா? ஏய்
ரெண்டு மாசமா மாரியாத்தா மாதிரி கடுக்கிறா.
நீயா நீ சொல்ற எங்கேயோ போற மாதிரி தான் ஏமலை வந்து ஏறாத்த ஊரு புள்ள வாய் வச்சுன்னு வருவேன்.
பாரு ஆபத்து.
அட வெறியத்த வேலாயுதம்
அடி நம்சில எடுத்த கம்சிலா விட்டு பொண்ண. படுக்க அவனை மடக்கு, படுக்க பண்ண
உட்காரு.
அண்ணே, ஏய் நீ பயமா தள்ளி நில்றா.
மாட்டவா? அது பேசுடா. நானு என்னத்தை கண்டு ஆடுறா தெரியல.
ஏ பேயா கூட குடும்பம் பண்ணல, உன்னோட குடும்பம் பண்ண முடியாதுடா.
கோபாலு நல்லா இருக்கிறடாடி.
இருந்தாலும் இங்க பாருங்க.
ஏய் என்ன
சட்டை எங்க வாங்கின? நல்லா இருக்குது.
அண்ணே பாருங்க அண்ணே.
சிரிச்சு அடப்பட மணி பாச்சு வாயா.
ஏய் என்ன பேச்சு அதெல்லாம்?
அண்ணி சொல்லுங்க அண்ணி, தப்பு தப்பா பேசுற அண்ணி.
குழந்தை கிட்ட மரியாதை கெட்டுடும் உனக்கு. அடாயான்
டவுன் பஸ் நிக்குது பாரு. அடாயா
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஒயர்மேனு மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை.
அண்ணி ஆ வெள்ளை குதிரையா?
அவ்வளவா வெள்ளையாக்குது.
ஆமாண்டா,
சொல்லுங்க அண்ணி.
அந்த வெள்ளை குதிரை மீது இப்பொழுது இந்நாட்டு மன்ன உணவு நடந்தப்பா சவாரி செய்யறாரு.
ஏ ஆமா, இதில் என்ன சந்தேகம்?
அவருக்கு பிறகு யாருப்பா சவாரி?
அந்த வெள்ளை குதிரை மீது எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம். அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை மேல நான் தான் ஏறுவேன். அரசாங்க வெள்ளை குதிரை
எப்பா அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரையா நீ ஏறுவா?
நான் ஏறுவேன். ஏய் நான் ஏறுவேன்டா.
ஐயோ உனக்கு ஆயிடுச்சு எட்டாது.
நைட்டு எட்டாதா? ஏய் யாரப்பா சொல்ற? நெட்டி முட்டியாவது ஏறுவேன்.
ஆ என் தங்கம் இது மாதிரி ஆளை தான் கேட்டேன் நான்.
ஆ ஐயோ அண்ணே பாருங்க அண்ணே.
நெட்டி முட்டி ஏறுவா நம்ம. என் செவரா, என் கிளுகிழுப்ப, என் கோணா, என் ரெண்டு முட்டு, என் கொழா, என் பப்பு, என்ன என் கோவப்பழம், என் வாழைப்பழம்.
ஐயோ ஏய் அண்ணே ஏய் என்ன பண்ற அண்ணே?
ஐயே வாடு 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 பாரு தேவையா
ஐயோ அவனை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது அண்ணே.
போட்டு
குழந்தை பேய் மகுதாண்டா விட்றா, பேய் மகுதுடா.
அவன் வெறியாகி போகிறான் இப்போ.
மாரியாத்தா மறிக்கின்ற ரெண்டு மாசத்துக்கு.
அண்ணே சொல்லுங்க அண்ணே. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
இங்க வா மறுபடியும், இங்க வா, அறுத்துருங்க.
வாடா நேரமாகுது.
என்ன பழக்கம் அதெல்லாம்? இங்க வா, இப்படி வா, இரு வரேன். ஆம்பளை மாதிரி என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு? இப்படி தூக்கி சொருபு, பெண்மையே உணர்ந்துடணும். போ, இப்ப போய் நில்லு போ.
முன்ன முன்ன
அதெல்லாம் வேணாம், ஃபேஷன் ஷோ அதெல்லாம். இப்ப ஒரு மாம்பளைங்களாங்கிறாங்க, ஒரு மரியாதையே இருக்க மாட்டுற அவன்.
என்ன என்ன வாய் எப்படியா சொல்றேன்?
ஏய்
பணத்தை கொடுத்துட்டு நான் பதம் குழையணும் பாரு.
அண்ணே சொல்லுங்க அண்ணி.
இரண்டாவது
நிக்க மாத்திராக்கி
வெறிய பிசி.
இரும்புல ஏன்டா வர்றான்?
உன்னை பார்த்தாவே வருதுடா. நீ எத்த தள்ளிடுறா
ஏய் மேல ஆம்பளைங்கெல்லாம் பாக்குறாங்க,
அண்ணே பாருங்க அண்ணே.
என்னத்த பாக்குறாங்கம்மா? உனி ஓட்டிக்கிறதா?
அது கீழே இருந்தா விட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
அண்ணே சொல்லுங்க அண்ணே, நேரம் ஆகுது.
இரண்டாவது என்ன தெரியுமா?
ம், அரண்மனையில
நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு.
தங்க தட்டு. என்னடா
என்னவோ தெரு.
அடிக்கிற அடி இடம் மாறிடும்.
தங்க தட்டுப்பா. ஐயோ, நான் ஆம்பளைக்கு வர கோவம் வருது உனக்கு.
அப்ப நான் பொட்டியா?
ஐயோ, நான் உன்னை சொல்லுவேனா? அந்த போட்டியே
அந்த தங்க தட்டுல
ஆனா ஒண்ணுடா, அந்த உண்மையை ஒத்துக்கிற பாரு, அது என்ன மறக்கவே முடியாது.
உக்காரு மச்சான்.
யார் மச்சான்?
எவ்வளவு மதிக்கிறான்ற ஒன்னி
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
தங்கம்.
ஐயோ
அந்த தங்க தட்டுல பாருங்க.
அங்க பாருங்க தட்டு.
எத்த
அண்ணி தட்டை பாருப்பா. நான் தட்டு கிடக்குது பாரு பாரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
குட்டி படிச்சுக்கிறே நீ?
இல்லை.
ஸ்கூல் போய்க்கிறியா?
ஐ யார் போனது?
மழை கூட வந்து கிடையாது.
ம், போன அன்னைக்கு முட்டி போட வச்சாங்க.
ஐயோ
அந்த செங்கல்பட்டு ஐடி,
அன்னைக்கு போட்ட முட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் போட்டு கிடக்குறேன் பாரு.
அந்த செங்கல்பட்டு ஐடியில எங்க சுத்தி வந்தேம்மா?
ம், புடவை கட்டிக்கணும்.
ஹேய், முட்டி போற பழக்கம் இருக்கலாமா உனக்கு? என்ன பழக்கம் அது முட்டி போற பழக்கம்?
என்ன வெளிநாடு போற அப்படின்னா என்ன எப்பா?
எனக்கு தெரியாது.
எதுக்குடா இந்த பை எதுக்குடா பை பைத்தியக்காரனா நாங்க? என்ன தேவை சிரிச்சு கிடக்குறான் என்னடே?
ஐயோ
ஏ
அண்ணி பாருங்க அண்ணி.
அந்த தங்க தட்டுல இப்பொழுதும் உன்னை தான் உணவுறாரு.
ஆமா, இதுதான் சந்தேகமா?
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சாப்பிடுவாங்க? ஆமா.
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பி நான் தான்டா.
ஆஹா,
அன்னைக்கு பூனை காசு தடவிட்டு இருக்கிறாங்க தங்க தட்டுல.
ஆமாண்டா.
ஆ அண்ணனுக்கு பிறகு.
ம், அண்ணனுக்கு பிறகு தங்க தட்டுல நான் தான் சாப்பிடுவேன்.
ஐயோ, அது எச்ச தட்டுடா.
ஏய், சின்ன சின்ன வயசுல இருந்து நானும் அண்ணனோட ஒரே தட்டுல உணவு அருந்துவோம்டா. அதுதான் ரத்த பாசம்.
சின்ன வயசுல இருந்தா கழுவாத கூடவா?
ஒரே தட்டுல சாப்பிடுவோம். என்ன கழிவாத?
ஐயா, அது எப்படி சாப்பிடுறீங்க நீங்க?
டேய் அண்ணன் தம்பி பாசம்டா.
ஆ ஒரு தட்டுலையா கழுவாத கூடவா?
ஆமா, ஒரே தட்டுல சாப்பிடுவோம். ஆமா
பார், வாயை திறக்க முடியல.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இப்பதான் ஸ்டைலா இருக்குது பாரு.
டேய் அண்ணி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஆமா ராஜா.
ஆமா.
ரெண்டு கேள்வி பதில் சொல்லிட்டாருடா.
ஐயா, காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டு, அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டு, அண்ணி உனக்கு அடுத்தது முழாண்டு பரீட்சை.
காலாண்டு பரீட்சை. அப்படியா?
இதுல பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசன் துற கிளாஸ்.
ஆ, என்ன கிளாஸ்? பதினஞ்சு பேரை கெடுக்கிறதே நீ தான்.
மோந்து பார்த்து கழிச்சுட்டு வர
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது என்ன தெரியுமா?
மூன்றாவது கேள்வி.
எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்குடா.
சையா
என்னம்மா தேவடியெல்லாம் வைக்கப்பட்ட உலகம் ஏற்குமா?
பத்தினியே வாழறேன்டா.
அவா யாரு ஒன்னதான் ஏமாந்து இருச்ச பயம் பழுது.
ஏய், எங்க அண்ணன் அப்படி பண்றது கிடையாதுடா.
ஐயோ
டேய் சொக்க தங்கமாடா அவரு,
தங்கத்தை இன்னும் அரை மணி நேரம் பாரு.
பச்சை மண்ணுடா என் அண்ணன்.
தங்கம் என்ன நிலைமை ஆக போகுதுன்னு ஒரு அரை மணி நேரம் இருந்து பாரு.
ஆ அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் மூன்றாவது டேய் நான் கேக்கட்டா?
மூன்றாவது கேள்வி சொல்லுங்க அண்ணி. என்னடா
ரேஸ் குதிரை என் தோலோட்டு குத்து பண்ணல அறுப்பு அந்த மாடாட்டம் அப்ப கூட.
சொல்லுங்க அண்ணி. ஒத்து சவுத் ஆகி போச்சு அண்ணி சொல்லுங்க.
மூன்றாவது நான் மூட்டை அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்கு.
ஓ பஞ்சநமத்தை,
அந்த பஞ்சு மெத்தையில நானும் உடந்தாம படுத்து உறங்குறோம்.
இதுல என்ன சந்தேகம்? கணவனும் மனைவியை ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை, அதான் பஞ்சநமத்தை.
அண்ணன் இப்ப காணக்க போயிருக்காரு.
ஆமா.
ஒருவேளை செத்துட்டா
ஐயோ ஐயோ, அட பாவி, அட துரோகி, அட மோசக்காரா, அட நாசக்காரா, நீ நல்லா இருப்பியா? நீ செத்து போடுவிடா நீ.
என்ன இவன் சம்மந்தம் இல்லாத பேசுகிறான்?
எங்க அண்ணன் செத்துருவாரா? டேய், எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரிடா. அவர் நூறு ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம் வாழடா பாவி. அண்ணி செத்துருவாங்க.
டச்சா ஓடிப்பா. சும்மா காய்ச்சலடா என்ன
கதையே இல்லையா?
சும்மா காய்ச்ச பாரு. ஒன்னு குழந்தை பிறக்கும் போது
அடே
குழந்தை உதைக்கும்,
ஏய் எப்படி ஆளுக்கு வெறி எடுத்துக்கணுக்குது.
குழந்தை உதைக்கும்.
பையன் இப்ப கலப்ப போடுறான். எப்பா பில்லு கட்டிட்டு வந்துரு.
அடே
இங்க வா, இங்க வாடா, டேய் இங்க வா, வாடா.
ஏய்
இங்க பாரு, ஒருவேளை உனக்கு செத்துட்டா சொல்றா கேளுன்னு.
ஐயோ,
சும்மா கதியிலன்ட்டு
போடா போ, போடா போடா.
மருந்து அதெல்லாம் சொல்லாதீங்க.
புட்டுனா எடுத்து வாயில வச்சுக்கியா நீ?
என்னத்த அது ஜாங்கிரி நான் புட்டு வாயில வச்சுக்கிறேன் நானும்.
ஐயோ
ஆ
கதவு சாத்து. ஏய் சும்மா கதையிலடா. ஒரு கதையில
இல்லடா, நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க.
ஒரு கதையில
ஒரு கதையில ஒரு கதையில
நீங்க தப்பு தப்பா பேசுறீங்கடா.
என்னவோ குழந்தை வீங்க வச்சுட்டு போக போறான்.
ஒரு கதையில செத்துட்டா.
ஐயோ,
ஆமா ஐயோ
ஐயோ அம்மா அம்மா நீ வேற எங்க ஒன்னாலும் குத்திக்க அம்மா.
இப்ப நானு
அதை நம்பித்தான் ஓனர் ஆண்ட ஒரு ஐம்பதாயிரம் கேட்டுக்கிறேன். அதுவும் சப்பியா போச்சுன்னா அந்த ஆள் மொச்சிங்க இருப்பாம்மா. நேரம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வந்து நிறுத்திருப்பா வந்த வாசல. அம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க.
மழை பேச்சு ஏழை தண்ணி பேச
இங்க பாருங்க,
அது
ஐயோ பெரியவனே பரவாயில்ல போல.
டியூட்டி போடி.
போட்டு பாரு, அந்த ஆளே பரவாயில்ல போறது. போட்ட முடியும் எப்பா.
அது
ஒரு கதைக்காக செத்துட்டான்.
ஐயோ
டென்ஷன் ஆகுது அப்படியே எனக்கு.
வெறி எடுத்துக்கன்னா எங்கன்னா போட்டு தார் ரோட்ல தேய்ச்சிங்கடா. ஏய் என்னப்பா என்னடா?
அதான் அண்ணே
ஏய் என்னடா அந்த கதை ம- மறந்துடு மறந்துடாத
போடுற அவனை, குத்துடா அவனை.
மந்திரண்டா.
மறந்துட்டியா? சரியா நில்லு. அவரு இப்ப சட்டிய.
ஏய் எதுக்கு
இல்ல ஒரு ஃப்ரீயா இருக்கணும்ப்பா,
ஏய்
எதுக்குடா?
ஒரு ஃப்ரீ.
என்ன அந்த மாதிரி தப்பா அவுத்தாங்க,
ஐயோ ஏய் சட்டை.
என்ன அந்த மாதிரி தான் அவுத்தாங்க. வேலை இருக்குதுப்பா. அண்ணன் செத்துட்டா அன்னைக்கு கூட யார் பண்றது
ஆமாப்பா
ஐயோ
தெளிவா சொல்ற.
ஆமா.
டேய் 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 டேய், டேய், டேய். அண்ணன் ஏறுற வெள்ளம்.
இங்க பாருங்க,
அது
ஐயோ பெரிய போட்டு பாரு. அந்த ஆளே பரவாயில்ல போறது போட்ட கொடு. எப்பா தூக்குடா.
அது
ஒரு கதைக்காக செத்துட்டான்.
ஐயோ
என்னடா என்னடா டென்ஷன் ஆகுது அப்படியே எனக்கு.
வெறி எடுத்துக்கன்னா எங்கன்னா போட்டு தார் ரோட்ல தேய்ச்சிங்கடா. ஏய் என்னப்பா என்னடா?
அதான் அண்ணே
ஏய் என்னடா அந்த கதை ம- மறந்துடு மறந்துடாத
போடுற அவனை, குத்துடா அவனை.
மந்திரண்டா.
மறந்துட்டியா? சரியா நில்லு. அவரு இப்ப சட்டிய.
ஏய் எதுக்கு
இல்ல ஒரு ஃப்ரீயா இருக்கணும்ப்பா,
ஏய்
எதுக்குடா?
ஒரு ஃப்ரீ.
என்ன அந்த மாதிரி தப்பா அவுத்தாங்க,
ஐயோ ஏய் சட்டை.
என்ன அந்த மாதிரி தான் அவுத்தாங்க. வேலை இருக்குதுப்பா. அண்ணன் செத்துட்டா அன்னைக்கு கூட யார் பண்றது
ஆமாப்பா ஆமா.
ஐயோ
தெளிவா சொல்ற. டேய் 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 டேய், டேய், டேய். அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரையில ஏறுவேன்.
அரசாங்க குதிரை
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுவேன்.
அரண்மனை தங்க தட்டு செத்துட்டா?
அண்ணன் செத்துட்டா இந்த அன்னைக்கு யாரா காட்சி கொடுக்குறது?
ஐயோ அடே மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டேன்.
ஆ
இந்த மூன்றாவது கேள்விக்கு பதில் எனக்கு தெரியலடா.
ஏய் ஆத்தா ஊரத்துல இருக்கிறாடா.
ஏன்டா
அவளுக்கு இப்ப குஞ்சு ஆத்தா தாண்டா வாடங்குவா.
ஏய் இப்பதான் அழகா இருக்கு.
என்னடா பழக்கம் அதெல்லாம் உனக்கு?
ஏய் இத்து மோங்கோ எப்படி அவளுக்கு வெளி எடுக்காதங்காட்டி போடா.
ஐயோ
இங்க பாருங்க,
காசா பணமாட்டே பணம் கட்ட நானே தொட்டு பாக்கலடா. உன்னை பொம்மாட்ட.
இங்க பாருங்க, எப்போது அரண்மனை பார்த்து நான் அப்போது ஆசைப்பட்டுட்டேன். கட்டி எனக்கு முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஐயோ அடே அடே அண்ணி யாரு பெற்ற தாய்க்கு சமம். மச்சன பிள்ளை பிள்ளையாக பாவிக்கணும். இதெல்லாம் தவறண்ணி. என்னை விட்டு சொல்றா நீங்க
அம்மாவா
டேய் எனக்கு சொல்றதுக்கு அன்னைக்கு யாரும் இல்லையாடா?
மைத்துனரே, மூத்த தர முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாது, நான் விட்டுருவேனா? நான் சூடானே
வேண்டாண்டி, வேண்டாண்டி.
மைத்துனரே,
ஐயோ தெரியாது. ஏன்டா ஓச்ச அவளை, ஏன்டா ஓச்ச? ஆ ஐநூறு ரூபாய் சரியா போச்சு.
அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயித்துல பிறந்தியா? தெருவுல ஓடுத சொடி பிடிச்ச தெரிய பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா?
டேய் இந்தாடா, அடிக்காதடா அண்ணி, அடிக்காதடா அண்ணி, அடிக்காதடா.
வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறுகிறதே.
இல்லடா
அதெல்லாம் எனக்கு பத்தாதுடா, பத்தாது.
ஏய், அந்த வெறி எடுத்த நாய் என் கையில் அடிக்க கூடாதுடா.
நான் கூட அடிக்க முடியாது, நான் டாபர் மாமாங்க.
என்னது? அம்மாவா?
அம்மாண்டா, அம்மாண்டி,
அம்மாவா? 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 பூரா அப்பால
ஊரா அப்ப
பத்தாதுடா அதெல்லாம் எனக்கு.
கூட நூத்தி ஐம்பது ரூபாய் கழிச்சுக்கோ.
ஏண்டா வார்த்தைக்கு வார்த்தை அம்மா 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 நானு பாலா குச்சான் பாலா
ஆ நீ குடிக்க நினைச்சாலும் வராது. ஏய் வெறி எடுத்துக்கிறது தேவையாளுக்கு.
இல்ல துப்புக்கு முக்கி பார்த்தானா? முக்கி முக்கியம் முக்கி முக்கியம் முக்கி முக்கியம்.
அம்மா பார்க்கணும் அந்த ஆக்ஷனை.
ஏ என்ன எப்பயோ பார்த்துட்டோம். டேய் என்னடா யூடியூப்ல உலகம் ஃபுல்லா போகுது. Don't touch me. Shut up your mouth.
சிங்க பூனை உக்கா சூத்து.
யாரு? ஏய் உனக்கு விட்டுடா முடியாத விட்டுருவேனா?
முடியாது. ஏய், இங்க நடந்த விஷயத்தை என்னோட அண்ணன் எடுத்து கூறி, ஏய், உன்னை நாட்டை விட்டு
யா ராஜா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
தொடாத தொடாத. டேய், முதல்ல உன்னதான் நீக்கிறங்கிறது.
யா ராஜா, ஐயனா
கைவிட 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 கைவிட. இன்னொரு பல் இன்னொரு பல்லு கொட்ட போது வர இப்போ.
ஐயனா ஐயனா, போகாதே போகாதே பொண்ணு சாமி.
சொன்னாட்டு போடு சாமியா.
ஒரு பூச.
என்ன தொடாதீங்க, உன்னை தொடாதீங்க. உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, உங்களை பார்த்துக்கிறது எனக்கு பயமா இருக்குது. நான் நல்லவன் நம்பன்டா. நான் இப்படி பல துரோக செயலை செய்கிறாடா
நான் கூட நல்லவன் பார்த்தானே வந்தேன்.
ஏன்டா
பட்டுபாவி,
செய்யலப்பா, ஒன்னும் செய்யலப்பா நான்.
உன்னால செய்ய முடியாது.
நீ செய்யலாம் நீக்கிடுவேன், நீக்கிடுவேன்,
ஆ நீ நீக்கனா எனக்கு என்ன, நீக்கலன்னா எனக்கு என்ன?
நீக்கிடுவேன்டா.
எச்ச ஓடு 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 ஓடு. அவன் அண்ணன் நான போய் சொன்னா உனக்கு என்ன தாலி ஆகுது.
என்ன பண்ணுவ? ஐயோ
ஐயோ போவாதடா கோபாலு.
எப்பா இங்க வா.
விட மாட்டேன், இந்த நாட்டை விட்டு அவனை துரத்துற.
என்னை தவற நினைத்து கொண்டீங்களா மைத்துனரி? நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல்நாடு சென்று பட்டமை முடித்து இப்பதான் தாயக திரும்ப இருக்கீங்க.
ஆமா,
அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம்ப்பா.
அங்க என்ன நடந்திருக்கலாம் சாமி.
போராட்டம்
அதனால நான் உன்னை சோதித்து பார்த்தேன். அவ உன்னை டெஸ்ட் பண்ணப்ப டெஸ்ட் தாம்மா உன்னை பண்ணா.
ஆமா ராஜா, என்ன தூக்கு சொல்றேன்.
டெஸ்டா? என்ன டெஸ்ட்?
நாங்க வீட்லயே டெஸ்ட்லாம் பண்ணுவோம்.
டெஸ்டா பண்றியா?
ஆமா, urine test, blood test, motion test.
என்ன test? Urine, blood, motion test எப்படி பண்ணுவ?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
எது எது அதையா?
ம், எவ்வளோ தக்காளி கலந்துக்கிறாங்க, எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
இதை சாப்பிடுறீங்களா?
ஆ,
அதனால தான் உடம்பு இப்படி இருக்கா?
பீ தூண்டுறேன்னு சொல்கிறான் பாரு நம்ம.
இப்போ நேற்று ஹோட்டலில் சாப்பிட்டதை காலையில் சொல்லிடுவேன்.
போய் போக போகிறேன் இப்போ. பைக் ஏற்றி பைக் ஏற்றி பின்னாடி போய் பொறுக்கி துட்டு தான் வருவேன் நான். நான் தான்டா
பகுதி பகுதி எதுக்கு?
அது ஒன்றா செக் பண்ணுற வாரி போட்டு போய் போய்
அது என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
நான் உன்னை சோதித்து தாம்மா பார்த்தேன்.
அயல்நாடு சென்று ஆண்களை பெண்களை சேர்ந்த கல்லூரியில் பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? கண்ட பெண்களோடு காம லீலை ஆடுகிற பரிசோதனை செய்தீர்களா?
பாட்டா போய் ஏன் தாப்பு கொடுக்குற?
அடே, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்ற போடி என்றே எங்க அண்ணிய வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறேன் தெய்வத்தை.
நீ சிரிக்காதீங்க, ஏன் சிரிச்சுங்க இருக்கிறீங்க? அழுகிறீங்களா?
அடே, உங்களை தவறாக
அம்மாவன செத்து போ.
தவறாக பேசிவிட்டேன், மன்னித்து விடுங்கள் அண்ணி.
மம்மு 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 பெருசாக்குது.
கம்முடா அடே, ஏன்டா என் உயிரை எடுக்கிற?
என்ன சாப்பிட்டு மம்மு பெருசாக்குது?
ஐயோ
யார் அடி கல்லின்?
அண்ணி சொல்லுங்க நீ.
மைத்துனரே, இருந்தாலும் இங்க நடந்த விஷயம் யாருக்கு வேற தவற பேச மாட்டாங்களா?
அடே
அதனால யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம்ப்பா.
அடே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தா கூட இந்த சத்தியவரி நாட்டில் நல்லவனாக வாழ்வேனா என்ற பரிசோதனை செய்திருக்க மாட்டாங்க. அந்நியாக வாக்கப்பட்ட நீங்க உடைய மானத்தை இழந்து கூட நான் பரிசோதனை செய்திருக்கேன். இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் பிரிவுமே தவிர நடந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஆ
தவறு செய்து விட்டாய மடையனே.
உடைய தம்பி இப்படி தவறா செய்வன சிந்தித்து பாருங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா. அண்ணா, அவன் நல்ல கிடையாது. அவர் தாசு, அவர் வேசு, அவர் தேவடியா.
ஐயோ ஐயோ,
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணா.
விடாதடா அவனை, விடாதடா விடாதடா.
ஐயோ அம்மா
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கில் ஒன்றாக. அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணா, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபம் போல் கொண்ட வந்த மன்னா.
செய்யலாமாடா
அண்ணா, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபம் போல் கொண்ட வந்த மன்னா.
பாவி?
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா,
அடிச்சிட்டாங்கடா.
ரோஜா இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ஆ ஆ ஓடியா ஓடியா
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னோ மாறாத பாசம்.
என்னடா காலம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் அன்புக்கு அன்பாக.
யாரா
அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணா, கண்ணால் பார்ப்பது போய் நடிக்காதீங்க அண்ணா.
யாரா தாசி, யாரா தாசி, யாரா தாசி?
ஐயோ அண்ணா விடாத. ஐயோ அண்ணா,
கச்சிலை, ஐயோ அழுவாத கச்சிலை, என் பத்தினி தெய்வமே, நீ அழுவாத கச்சிலை.
கட்டிய கணவன் கண் போ நிற்கும் பொழுது பாவி என்ன பார்த்து தாசி
அண்ணா அண்ணா, அவன் நடிக்கிறானா? அவன் நடிக்கிறான்.
ஐயோ ஏய் முறா மூடுறா மூடுறா
நம்பாதீங்கண்ணா, நம்பாதீங்க, நடிப்பு.
என்னங்க,
கச்சிலை என்ன ஆனது?
ஐயோ அம்மா,
ஐயோ இடுப்பு வருஷம் பழகுது. ஐயோ
என்னால உடம்பே முடியலங்க.
என்ன ஆனது கச்சிலை?
மைத்துனர் அயலாட்டு வந்தாரு.
ஆ
அரிசி உணவு அந்த பாவி சமைச்சு போட்டு வயிறார சாப்பிட்டா எப்படி நிக்கிற தூள மாட்டோம்.
சமைச்சு போட்டு ஆ
அறுத்து போட்டா ஏன் ஊருக்கு ஆகும் பழகுது.
அடி பாவி, அடி நயவஞ்சகி
என்ன ஆனது கச்சிலை?
எதுக்கு இந்த மாதிரி கேட்டா நீங்க காணுங்க போனீங்களா?
ஆ ஆ மூணு கேள்வி.
என்ன ஒரு மூணு கேள்வி கேட்டாங்க. சரி, நான் கூட குழந்தை ஏதோ கேக்குதுன்னு சொல்லிட்டு பதில் சொன்னேன்.
ஆ சின்ன பையன் போகட்டும்.
அத ரெண்டு பாட்டும் மூணாவது ஒரு கேள்வி கேட்டானே,
என்ன கேள்வி அது?
கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானான கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு காலம் புல்லா உன் காலில் கிடக்குறேன்.
ஆ கனவு சொல்லிட்டு ஐயோ என் தெய்வமே, தெய்வமே.
அண்ணா நடிக்கிறானா அவன்?
எனக்கு
அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான்.
ஏய் ஏய் பேசாதடா.
எனக்கு இந்த ஊர்ல எத்தனையோ ஆம்பளைங்க இருந்தா கூட
அம்மா
இருந்தா கூட
அவங்க வீதி வர நடந்து வரும் பொழுது நான் குனிஞ்சத்துல நிமிர்ந்து அப்படி நடந்துகிட்டே வருவனே.
ஆமா
ஒரு ஆம்பளை கூட எடுத்து பார்த்தது கிடையாது.
கிடையாது.
இந்த பத்தினி தெய்வத்தை பார்த்து அவன் ஒரு வார்த்தை கேட்டானே, அவன் நல்லா இருப்பானா?
பார்த்து ஐயோ என்ன கேட்டா? ஐயோ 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 நீ வாயிலாச்சு வேறு.
இருக்க மாட்டான். அவன் விளங்க மாட்டான், விளங்க மாட்டான். என்ன பார்த்து
பத்தினி சாபம் கொடுக்காத, பத்தினி சாபம் கொடுத்தா அப்படியே பழிச்சு விடும்.
அதனாலதாங்க நான் அமைதியா இருக்கேன்.
என்னாச்சு? என்ன கேள்வி அது?
அண்ணா நடிக்கிறானா அவன்?
ஏய் ஏய் பேசாதடா.
ஐயோ
என்ன அண்ணி
அண்ணி, நம்முடைய அரண்மனையில பஞ்சு மெத்த இருக்கு.
பஞ்சு மெத்த?
திருமணம் மறுநாள் வாங்கி கொடுத்தீங்களாங்க.
ஆமா, வாட்டர் ப்ரூஃப்.
நாம ரெண்டு பேரும் எகிரி எகிரி அதே தான்.
ஆ வாட்டர் ப்ரூஃப் பஞ்சு மெத்த. ஆ
அதுல யாரு படுத்து உறங்குதுன்னு கேட்டா
கேட்டா.
நான் கேட்டேனா?
இல்லை, நான்
ஏய்
அம்மா
கேட்டனா?
ஏய்
நானாம்மா கேட்டேன்.
நானா கேட்டேன்? நானா கேட்டேன்?
ஐயோ
நான் கேட்டடா? நான் கேட்டடா? அவன் கேட்டாங்க.
ஆ
நான் பத்து மாசம் என் வயிற்றுல சுமந்து பெக்கலனா கூட என் பிள்ளையா நினைச்சுக்கிட்டு
ஆ பெற்றெடுத்த பிள்ளையா நினைத்து கொண்டு
நானும் உங்க படுத்து உறங்குறேன்னு சொன்னேன்.
நீ சொன்ன.
அதுக்கு அவன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி.
ஆ ஆ
அண்ணன் கானகம் போயிட்டாரு, ஒருவேளை அங்கேயே செத்துட்டா, அண்ணன் செத்துட்டா அந்த பஞ்சு மேத்துல நீ அவனுக்கு என்னவோ இன்னைக்கு நடக்க போகுது அது மட்டும் தெரியும்.
ஐயோ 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 இறந்து விட்டா ஆ
அந்த பஞ்சு மேத்துல நீ தனியா படுத்துருக்கபடி அண்ணி உன் கூட உல்லாசமா இருக்கு, யாரும் வரமாட்டாங்க.
அண்ணி வரமாட்டாங்க.
நான் வந்து படுக்கிறேன்னு சொல்றேன்.
ஐயோ அண்ணா
அந்த
ஐயோ ஐயோ ஐயோ
இல்லடா இல்லடா,
அவன் சொல்றான்.
சொல்லலாமாடா சொல்லலாமாடா சொல்லலாமாடா.
நான் பாத்துக்கடா, நான் பாத்துக்கடா. ஐயோ அண்ணா
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான் சதிகாரன்.
அப்படியா?
என் மனைவியை அடைய நினைத்து விட்டான். இனிமேல் இவன் நாட்டில் இருக்கக்கூடாத தக்க தண்டனை கொடுங்கள்.
அண்ணா வேண்டாடா வேண்டாடா.